என் அன்பு குழந்தையே, காண்கின்ற கனவெல்லாம் பலிப்பதில்லை, எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் நடப்பதில்லை. ஆனால் நான் எதிர்பார்க்காமலேயே கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் என்னை நோக்கி வருகின்றது என புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். ஏன் தவறு செய்பவர்களும் தீங்கிழைப்பவர்களும் கூட நிம்மதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை வலிகளும் வேதனைகளும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் என்று கேட்கின்றாய். குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தியை போலத்தான். தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் போய் பார், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது புரியும். என் செல்ல குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னால் எவ்வளவு பாரங்களை சுமக்க முடியும், அதை தாங்க முடியும் என்று உன்னுடைய அப்பாவிற்கு தெரியும். உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் உன்னுடைய மனதை உறுதிப்படுத்தும். விரைவில் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். அதுவரை பொறுமையோடு இரு. எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்திருக்கும் நான் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தர துன்பத்தில் விட்டு விடுவேனா? நிச்சயம் உன்னை மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ எதை பற்றியும் எவரை பற்றியும் யாரை பற்றியும் உன்னுடைய தேவைக்கு அதிகமாக அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இரு. அதுதான் உன்னுடைய நிம்மதிக்கான ஒரே வழி. உலகத்தையே வெல்லும் சக்தி உனக்குள் இருந்தாலும் நீ வெல்லும் வரை இந்த உலகம் உன்னை வேடிக்கையாக கூட பார்க்காது. அதே நீ வென்று விட்டால் கோமாளியாக இருந்தாலும் கூட உன்னை கடவுளாக பாவிக்கும். துன்பம் உன்னை துன்புற செய்தாலும் சிலர் முகத்திரையை அவிழ்த்து காட்டி மீண்டும் யாரையும் நம்பாதே என்கின்ற அறிவுரையை வழங்குகின்றது. அதனால் துன்பங்களை எண்ணி புலம்பாதே. அனைவருக்கும் பிடித்த மாதிரி வாழவும் முடியாது, பிடிக்கவில்லை என்றால் சாகவும் முடியாது. அதுதான் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை ஆசைப்பட்ட மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை வாழ பழகு. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னால் தாங்க முடியாத அளவிற்கு உனக்கு ஒருபோதும் துன்பங்களை நான் வரவிடமாட்டேன். நீ பயப்படாதே தங்கமே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தால் நிரம்பி வழியும் காலம் வரும். நீ கவலைப்படாமல் இரு. எப்போதும் யாருக்கும் கெட்டதை நினைக்காமல் நல்லதை மட்டுமே நினைக்கும் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்கின்ற தீபத்தை விரைவில் நான் ஏற்றுவேன். அதுவரையில் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாய் இரு என் தங்கமே. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள், எனக்கு நேரமே நன்றாக இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. என்னுடைய பிள்ளை இதுவரையில் யாருக்கும் கெடுதல் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை என்பதை நான் அறிவேன். இருப்பினும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்கிறாய்? குழந்தையே, இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பரீட்சைகள். பொறுமையாயிரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னை வந்து சேர வைக்கும். நீ எதிர்கொண்ட அனைத்து வலிகளும் உனக்கான பாடங்களை விட்டுச் செல்கின்றன. ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகின்றது. சில இழப்புகள் வலியை கொடுக்கின்றது, சில இழப்புகள் வலிமையை கொடுக்கின்றது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாய் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வு இல்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை, இவற்றை நீ பின்பற்றினால் நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பையல்ல, அது ஒரு பொக்கிஷம். உன்னுடைய அன்பிற்கு தகுதியானவர்களை உன்னிடம் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அதுவரையில் நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாய் காத்திரு என் செல்லமே. நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு நடந்தே தீரும். இது உன்னுடைய அப்பா உனக்கு செய்து தரும் சத்தியம். நான் கொடுத்த வாக்கினை நிறைவேற்ற ஒருபோதும் மறந்ததில்லை. இல்லையே, வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். யாருடைய பேச்சையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. மற்றவர்களுடைய வார்த்தைகள் உன்னுடைய செவிகளை சேர்ந்தால் அதனின் உள்நோக்கத்தை அறிந்து கொள்வதற்கு மறந்து விடாதே. வானம் என்றால் 1000 நட்சத்திரம் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். உன்னுடைய துன்பங்கள் மறைந்து போகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கும். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவது உன்னுடைய அப்பாவின் பொறுப்பு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ என்னிடம் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாய் இரு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இனி எனது நேரடி பார்வையில் வைத்துள்ளேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு இல்லை.
ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இவை அனைத்தும் முடிவில்லாதது. இவை அனைத்தையும் நீ கடந்து வந்தால்தான் நீ தேடி வந்த அந்த அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதையே நீ சகித்து கொண்டும் புரிந்து கொண்டும் வந்து விட்டாய். இனி எதற்காக கவலைப்படுகின்றாய்? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள் இவற்றிலிருந்து கடந்து வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி உனக்கு நடக்கப் போவதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை நான் மகிழ்விப்பதற்காக உன்னை தேடி வரப்போகின்றேன். உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் தங்கமே, எப்போதும் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். இப்போது நீ இருக்கும் நிலைதான் முடிவான நிலை என்று நினைக்காதே. இதைவிட மிகச்சிறந்த ஒன்று உன்னை நோக்கி வர காத்து கொண்டிருக்கின்றது. நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான முழு பலன்களையும் உன் கைகளில் சேர்க்கவே இன்று நான் உன்னிடம் வந்துள்ளேன். உன் ஆசைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றித் தருவது என்னுடைய பொறுப்பு. இப்போது என் பிள்ளைக்கான சத்திய வாக்கினை சொல்கிறேன் கேள். இன்று இப்போது இந்த நொடி உன் மனம் எதை தேடி தவிக்கின்றதோ, எதற்காக ஏங்குகின்றதோ, எதை நாடிச் செல்கின்றதோ அதை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன். இந்த நொடி உன் மனதார என்னிடம் வைக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகின்றேன். இப்போது இந்த நொடி உன் வேண்டுதலை முழு நம்பிக்கையோடு என்னிடம் கூறு. அதை நான் முழுமையாக நிறைவேற்ற.